Hello friends, இன்றைக்கி சொரக்காய் முருங்கைக்காய் கருவாடு போட்டு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு ஒரு பெரிய பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கோம். கருவாடு அது தலையெல்லாம் கிள்ளி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், கழுவி புளி ஊற வச்சுருக்கோம், லெமன் சைஸு. நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டி சூடாகிடுச்சு. நம்ம மண் சட்டியில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். தாளிக்க சோம்பு போட்டுக்குவோம், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குவோம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா செவக்கட்டும். சோம்பு வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். பூண்டு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஹையில் வச்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் எந்த காரக்குழம்பு செஞ்சாலும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். காரக்குழம்பு புளிக்குழம்பு எது செஞ்சாலும் இந்த பெருங்காயத்தூள் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி திறந்துட்டு பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருக்கு. நல்லா வதங்கினோடனே முருங்கைக்காய் நான் 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்துக்குவோம்.
சொரக்காய் நார்மல் சைஸு ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம்.
முருங்கைக்காய் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே இதில் திரக்கிக்குவோம். அதுக்கப்புறம் சொரக்காய் சேர்த்துக்குவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்குவோம். வதங்கட்டும். முருங்கைக்காய் கொஞ்சம் லேட்டாக வேகும், சொரக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் ஒரு 5 நிமிஷம் ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்காய் போட்டு கிண்டிக்கிறோம். 5 நிமிஷம். இப்போ சொரக்காய் சேர்த்துக்குவோம்.
இது கூட கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஹையில் வச்சுப்போம். காய் நல்லா வதங்கினோடனே அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துக்குவோம். ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிக்குவோம். காய் கொஞ்சம் வதங்கிருக்கு.
நம்ம காய் போட்ட உடனே நம்ம தூள் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் வதங்கணும் காய். இப்போ வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டாச்சு, கிண்டிக்குவோம்.
பொடி போடையில் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றலாம். கொஞ்சம் நேரம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றுவோம். மூடி போட்டு மூடுவோம். நல்லா குழம்பு கொதிக்குது. நல்லா காயோட ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றிடணும். தூளெல்லாம் போட்டோன்னே நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றணும். காரக்குழம்புக்கு நல்லா அந்த பொடியெல்லாம் நல்லா கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். அதிலே வெந்துடும். ஃபஸ்ட்டு தண்ணி நம்ம ஊற்றுறதுல. இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் நல்லா கெட்டியாக நல்லா காயெல்லாம் வெந்து கொதித்து வரட்டும். இப்போவே அரை வேக்காடு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் காய் வெந்ததுக்கப்புறம் குழம்பு கொதித்து கொஞ்சம் வற்றி வரட்டும். ஹையில் வச்சுக்குவோம். மூடி போட்டு மூடிக்கலாம்.
நல்லா கொதிச்சிட்ருக்குன்னு நல்லா வெந்துருச்சு காய் கூட. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்குவோம். கருவாடை முன்னாடியே சேர்க்கக்கூடாது, கரைஞ்சி போயிடும். நான் நெத்திலி பொடி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கருவாடை எடுத்துக்கோங்க.
இப்போ 5 நிமிஷம் ஆகட்டும். உங்களுக்கு காய் வெந்ததுக்கப்புறம் தான் கருவாடு சேர்க்கணும். ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இறக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம கருவாடு போட்ட உடனே சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதித்து அது வாட்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் குழம்பு வற்றுனா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சொரக்காய் போட்டது, சொரக்காய் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you friends.